ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் snacks உக்கு கோதுமை மாவு வச்சு மொமோம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஒரு பீச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பூரி மாவுக்கு பிசைகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே வைக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதுக்கு வெங்காயம் ஒரு சின்ன வெ பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இது வெங்காயம் நல்லா வதங்கினதும் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் பிடிக்கும் அப்படின்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டு நல்லா வதக்குனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் பச்சை வாசம் போனதும் நம்ம முட்டைக்கோஸு, அடுத்தது கேரட்டு, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸு கேரட் ரெண்டையும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். ஸோ ஈவினிங் snacks உக்கு ஹெல்த்தியான snacks ஆக இருக்கும். ஸோ நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கினதும் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கரம் மசாலா, மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது உள்ளே வைக்கிற நம்ம மசாலா ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். ஓரளவுக்கு நம்மளுக்கு வெந்தாலே போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுகளை வந்து இப்போ நம்ம குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கையில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கையில் ஒட்டாமல் வரும். அடுத்தது நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சுட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு உள்ளே வந்து நம்ம மசாலா வச்சிடலாம். ஸோ உள்ளே வச்சுட்டு இப்போ இது வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மடிச்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நீங்கள் இது மைதா மாவில் கூட செய்யலாம். நான் வந்து கோதுமை மாவில் செஞ்சுருக்கேன். ஸோ அதுக்கு மேலே ஒரு தட்டம் ஒன்று வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மொமம்களை இதில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஸோ ஒரு மூடி போட்டு நல்லா இட்லி பாத்திரத்தில் ஆவி வர அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகணும். ஸோ இப்போ வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது ஆறுனதும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இதை பற்றி.